Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance guru. Choice filling round 1க்கு நடந்துட்டு இருக்கு. ஆனால் டே 1ல வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய கன்ஃபியூஸ்டு, நிறைய இதாக இருந்தாங்க. ஆனால் டே 2 நேற்று ஃபோன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டலாம் ரொம்ப தெளிவாக இருந்தது. உண்மையிலேயே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. டே 1ல வந்து பேசின ஸ்டூடெண்ட்ஸ் அண்டு பேரண்ட்ஸுக்கும் டே 2ல வந்து பேசின ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ்க்கும் நிறைய சேஞ்சஸ் இருந்தது. ஏன்னா அவங்கள வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது சாய்ஸ் ஃபில்லிங் என்னன்னு ஓரளவு நல்ல புரிதல் வந்துருச்சு. சாய்ஸ் ஃபில்லிங்னா வந்து ஒவ்வொரு காலேஜ்லயும் ஒவ்வொரு குரூப் தான் வந்து ஒரு சாய்ஸ். நம்ம வந்து ஒரு காலேஜ்ல வந்து எப்படி வந்து செட்டா போடணும், எப்படி தனித்தனியா போடணும், இப்போ கம்ப்யூட்டர் மட்டும்னா எப்படி போடணும், ஈஸினா ஓரளவு வந்து இந்த டே 2ல வந்து எனக்கு ஃபோன் பண்ணவங்க அதே மாதிரி சார் கொஞ்சம் வந்து நீங்க எனக்கு சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ண தெரியுமான்னு தன்மையா வந்து கேட்டு அதுக்கப்புறம் சாய்ஸ் லிஸ்ட் பண்ணி அவங்க இது வரை வந்து யாருக்குமே வந்து எனக்கு நான் வந்து யாரையும் நான் மிஸ் பண்ணதே கிடையாது. முதல்ல வந்து சார் வந்து இந்த சாய்ஸ் லிஸ்ட் அனுப்பியிருக்கேன் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப பெர்ஃபெக்டா இருந்தது. ஸோ அவங்ககிட்ட வந்து எல்லாமே என்ன இருந்ததுன்னா ஓரளவு நல்லா பண்ணியிருந்தாங்க எல்லாருமே வந்து ஓரளவு. ஆனா என்ன, திருப்பி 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 ஒரு 10-12 காலேஜ் தான் ரிப்பீட்டட். எல்லாருமே வந்து 199.5 ஸ்டூடெண்ட்ஸும் அதே தான், 179ல வந்த ஸ்டூடெண்ட்ஸும் அந்த 12 காலேஜ் எல்லாருமே 12 காலேஜ் வந்து ரிப்பீட்டடா எல்லாட்டும் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து போக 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 அதாவது 195க்கு அப்புறம் 190, 185, 179 வரை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஓரளவு வந்து நேற்று ஃபோன் பண்ணவங்க அண்ட் சாய்ஸ் லிஸ்ட் நம்ம வெரிஃபை பண்ணவங்க ரொம்ப கிளியரா வந்து சாய்ஸை பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதையும் ஓரளவு நல்லா இருந்தது. ஜோன் டிஃபைன் ஓரளவு பண்ணியிருந்தாங்க. மேபி நேற்று மார்னிங் போட்ட வீடியோட அவேர்னஸா இல்லை வந்து நேற்று ரெண்டாவது வீடியோ வந்து உங்க ஜோன்ல இருக்கிற காலேஜையும் கன்சிடர் பண்ணுங்க சொல்லி போட்டிருந்தேன். ஆனா நேற்று வந்து ஜோன்லயே வந்து நிறைய பேர் வந்து என்ன செஞ்சிருந்தாங்கன்னா அவங்கவுங்க காலேஜ் போட்டிருந்தாங்க. ரொம்ப பெர்ஃபெக்டா வந்து எல்லாமே வந்து சென்னை கோயம்புத்தூர்லாம் பண்ணிட்டு அவங்கவுங்க ஜோன்ல வந்து ஒரு 4-5 காலேஜ் போட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இப்போ வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதாவது சாய்ஸ் ஃபில்லிங்னா என்ன, நம்ம not allotted வரக்கூடாதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு ரொம்ப வந்து பெர்ஃபெக்டா இருந்தது. மேக்சிமம் ஒரு சிலவங்க வந்து கொஞ்சம் லிமிட்டடா இருக்கும்போது அவங்களுக்கு நம்மளுக்கே தெரியும்ல, சார் சென்னையில இருந்தா காலேஜ் சொல்லுங்க சார், கோயம்புத்தூர் இருந்தா காலேஜ் சொல்லுங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய ஸ்டாண்டர்டான காலேஜ் வந்து 170, 180லாம் எந்தெந்த காலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி வந்து கோயம்புத்தூர்ல தெரியும் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அவங்களுக்குலாம் வந்து சார் நீங்க காலேஜ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுங்கன்னா என்னென்ன காலேஜ் போது நம்ம ஒரு சென்னையில் ஒரு 5-6 காலேஜ், கோயம்புத்தூர் ஒரு 5-6 காலேஜ் சொல்லி அதே மாதிரி நீங்க எந்த ஊருன்னு கேட்டு அந்த ஊர்ல வந்து உங்க ஜோன்ல இருக்க இப்போ சவுத்துனா வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு 5-6 காலேஜ் மொத்தம் ஆட் பண்ணுங்க சார், இதெல்லாம் சேஃப்டின்னு சொன்னோன்னா ஓகே சார் சேஃப்டின்னு போட்டு அவங்க மறுபடியும் நம்மகிட்ட வந்து சாய்ஸை வெரிஃபை பண்ணும்போது நேத்து எனக்கு ஃபோன் பண்ணவங்க, எனக்கு சாய்ஸ் லிஸ்ட் வெரிஃபை பண்ணி கொடுக்க சொன்னவங்ககிட்ட பார்த்தோம்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. ரைட், இப்போ டே 3. இந்த டே 3 வந்து ரொம்ப முக்கியமான குருஷியல். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து 2 வீடியோவில் சொல்லியிருக்கோம், லாக் போடணும்னு அவசியமே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, லாக் போடணும்னு அவசியமே கிடையாது. நீங்க வந்து லாக் போடலனாலும் ஆட்டோ சேவ் ஆயிரும், அதை பத்தி யாரும் பயப்பட வேணாம். திருப்பி திருப்பி வந்து நீங்க உள்ள போய் உள்ள போய் எங்களுடைய சாய்ஸ் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. உள்ள போனீங்கன்னா உங்களே அறியாம வந்து ஒரு சில டிராக் அப் ஆயிரும். அதனால வந்து நீங்க சும்மா சும்மா உள்ள போக வேணாம். ரைட், இப்போ லாக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, இல்ல அவ்வளவுதான், இனிமே வந்து நான் சிஸ்டத்துக்கு வரல, நான் லாக் அவுட் ஆகுறேன், இனிமே வந்து இதுதான் என்ன ஃபைனல் சாய்ஸ் லிஸ்ட்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா, முதல்ல வந்து நீங்க ஏற்கனவே நீங்க பிளான் பண்ண ஏற்கனவே முன்னாடி ஒரு பிடிஎஃப் வந்து லாஸ்டா நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பீங்களே, அந்த பிடிஎஃப்பும் இப்போ இருக்கிறதும் கரெக்டா இருக்கான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேபி வந்து நீங்க சாய்ஸஸ்ல வந்து நீங்க அப் ஆரோ டவுன் ஆரோ அந்த டிராக் பண்ணும்போது மேபி உங்களை அறியாம வந்து சின்ன சின்ன எரர்ல வந்து காலேஜ் வந்து மிஸ்பிளேஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து நீங்க லாஸ்டா டவுன்லோட் பண்ண பிடிஎஃப் வந்து இன்னொரு செல்லில் வச்சுக்கோங்க, இல்ல சிஸ்டத்துல வச்சுக்கோங்க, இல்ல வீட்டில் வந்து 2-3 செல்லு இருக்கும்ல, இன்னொரு செல்லில் வந்து லாஸ்டா டவுன்லோட் பண்ண பிடிஎஃப் வச்சுக்கிட்டு இப்போ இருக்கிறது வந்து நீங்க வச்சிருக்கிறது சரியா இருக்கான்னு நீங்க 50 சாய்ஸ் வச்சிருந்தாலும் 100 சாய்ஸ் வச்சிருந்தாலும் இல்ல 300 சாய்ஸ் வச்சிருந்தாலும் நீங்க ஏற்கனவே பிளான் பண்ணது கரெக்டா இருக்கான்னு பாருங்க. இதுல ஏதாவது சேஞ்சஸ் நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இமிடியேட்டா வந்து பண்ணிருங்க, ரொம்ப லேட் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ள நீங்க வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு மேக்ஸிமம் லாக் போடணும்னு அவசியம் கிடையாது, போடாதீங்க. ஏன்னா நேத்து நீங்க லாக் போட்டுருந்தா இன்னைக்கு காலையில ஓபன் பண்ணலாம். இன்னைக்கு வந்து நீங்க லாக்கை போட்டுட்டீங்கன்னா திருப்பி வந்து நீங்க என்ன செய்ய முடியாது, டிஎஃப்சி சென்டர்ல போய் ஓபன் பண்ண இருக்காது. தேர்ட் டே தான் வந்து நான் சாய்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து லாக் போடாதீங்க. சார் நான் வேற யார்ட்டையா யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டே இருக்கிறவங்க மட்டும் 1க்கு 2 தடவை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லாக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து மெயினா நிறைய தடவை வந்து நீங்க டவுன்லோட் my choice பண்ணியிருப்பீங்க, அந்த பிடிஎஃப்லாம் டெலீட் பண்ணிட்டு கடைசியா இருந்த பிடிஎஃப் மட்டும் நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அந்த பிடிஎஃப் தான் வந்து உங்களுடைய final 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 choice list. ஏன்னா நாளை கழிச்சு வந்து மார்னிங் வந்து உங்களுக்கு டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் வந்துடும். ஏன்னா டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் வந்து நீங்க செக் பண்றதுக்கு உங்களுக்கு எத்தனாவது சீரியல் நம்பர்ல வந்த காலேஜ்னு நீங்க தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க மூவ் அப்போர்ட் போடணுமா இல்ல இந்த காலேஜ் அக்செப்ட் பண்ணுவான்னு முடிவு இருக்க முடியும். ஸோ அதனால வந்து இங்க டவுன்லோட் my choice போட்டு அந்த சாய்ஸை வந்து நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த இது வச்சிருந்தா தான் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து ரொம்ப வந்து பேனிக் பண்ண அவசியமே கிடையாது, புரியுதா? நீங்க காலேஜை வந்து லாக் போட்ட பிறகு திருப்பி அதை யோசிக்க வேணாம்.
ஆனால் லாக் போடுறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிங்க. இதுதான் என்னால் சொல்ல முடியும். ரைட், எல்லாத்துக்கும் நல்ல காலேஜ் தான் கிடைக்கும். நீங்கள் ரொம்ப வந்து யோசிக்கணும் அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து டே 4 என்ன நடக்கும், உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் டே. நீங்கள் போட்ட சாய்ஸ் ஃபில்லிங்கில் எந்த காலேஜ் வந்திருக்கு, நீங்கள் என்னென்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணணும், எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணால் புத்திசாலித்தனம், எந்த ஆப்ஷன் பண்ணால் முட்டாள்தனம்னு வந்து நம்ம அடுத்த அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். ஸோ அதனால டே 3 எல்லாத்துக்கும் நல்ல இது குழம்ப வேணாம். ஏற்கனவே நீங்கள் சாய்ஸை நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா விட்டுருங்க. இல்லை சாய்ஸில் லாக் பண்ணலன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் 12 மணிக்கு மேலே நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. இன்னும் வந்து எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் மார்னிங் 12 to 1க்குள்ளே வந்து கேட்டுக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம சொல்லி திடீர்னு நீங்கள் லாக் போட்டு டிஎஃப்சி போடுறது வந்து அன்னெசரி பர்டனாக இருக்கும். ஃபைனலாக நான் என்ன சொல்றேன்னா, எல்லாருமே வந்து 179 வரை இருக்கிறவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சாய்ஸஸ் நிறையா போட்டிருப்பீங்க. இருந்தாலும் சேஃப்டிக்கு நான் அதர் கோயம்புத்தூர் சென்னை ரீஜன் தவிர உங்க ரீஜன்ல நல்ல நல்ல காலேஜ் வந்து நான் நேற்று வீடியோ போட்டிருக்கேன். அதுல இருந்து ஒரு 5 காலேஜ் எடுத்துக்கோங்க. உங்க உங்க ரீஜன்ல வந்து ஒரு 5 காலேஜ் இது வந்து எனக்கு கிடைக்குமானா சேஃப்டிக்கு தான் போடுறோம். ஒரு 5 காலேஜ் எடுத்து உங்களுக்கு பிடிச்ச குரூப் ஒரு 3 3 குரூப் போட்டு 15 சாய்ஸ். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க, இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க, நீங்க சாய்ஸை ஓப்பன் பண்ணி நீங்க போட்டதுக்கு கீழே உங்களுக்கு பிடிச்ச ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கிற பெரிய காலேஜை ஒவ்வொன்றா வந்து நீங்க போட்டு 3 3 குரூப் போட்டு சாய்ஸை க்ளோஸ் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து யாருக்கும் not allot வரக்கூடாது. என் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சின்சியரா பார்த்துருந்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் not allotted வராது. It's my guarantee. இன்னொரு மெயினான விஷயம், நம்ம ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம். இப்போ நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி உங்களோட சாய்ஸ் லிஸ்ட் வந்து எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் வந்து பேசுகிறோம், TNEA இருந்து பேசுகிறோம், ஸ்காலர்ஷிப் டிபார்ட்மெண்ட் வந்து பேசுகிறோம், வெரிஃபிகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து பேசுகிறோம் சொல்லி உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட் வந்து எல்லாருமே கேட்கறதுக்காக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க ஆர்வ கோளால சரி கவர்மெண்ட்ல இருந்து கேட்கலாம்னு சொல்லி கொடுத்துறாதீங்க. TNEA and டோட் அண்ட் வந்து கவர்மெண்ட்ல இருந்து உங்க இது கேட்கவே மாட்டாங்க. இதெல்லாம் விஷக்கிருமிகள் பண்ற வேலை. நாளைக்கு வந்து நீங்க டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் பண்ணும்போது, சார் நீங்க இந்த காலேஜ் போட்டீங்களா, உங்களுக்கு எந்த காலேஜ் கிடைச்சிச்சுன்னு கேட்டு உங்கள்கிட்ட வந்து அந்த காலேஜோட டீட்டெயில் வாங்குவாங்க. சப்போஸ் வந்து உங்களை மனசு மாத்தி, சார் இந்த காலேஜ் போடாதீங்க, உங்களுக்கு இந்த காலேஜ்ல வந்து ஸ்காலர்ஷிப் கிடைக்காது, நாங்க உங்களுக்கு பெரிய காலேஜ்ல ஸ்காலர்ஷிப் வாங்குறேன்னு சொல்லி உங்களை டார்கெட் பண்ணுவாங்க. தயவு செய்து வந்து அவங்களுடைய மாய வலையில விழுகாதீங்க. நான் அவேர்னஸ் வந்து நான் நிறைய கொடுத்துட்டேன். அதே மீறி நீங்க எதுவும் கொடுத்துடாதீங்க. ஏன்னா இவங்க வந்து உங்களை வந்து வித்துருவாங்க. ஏன்னா உழைப்பே இல்லாம எந்த ஒரு வேலையும் இல்லாம உங்ககிட்ட வந்து உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டும் உங்களுடைய கன்ஃபர்மேஷன் ஆர்டரோ டிஎஃப்சி இதோ வாங்கி உங்களை வந்து என்ன செஞ்சிருவாங்கன்னா, ஒரு இதுல வந்து காலேஜ் நீங்க சேர்றதுக்கு முன்னாடி உங்க பேர் சொல்லி வந்து அவங்க கமிஷன் பார்த்துருவாங்க. தயவு செய்து வந்து இந்த மாதிரி விஷக்கிருமிகள்கிட்ட வந்து நீங்க ஏமாறாதீங்க. நான் மறுபடியும் சொல்றேன், யார்கிட்டையும் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்ட் ஷேர் பண்ணாதீங்க. உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட், உங்களுடைய கன்ஃபர்மேஷன், டென்டேட்டிவ் எதுவுமே வந்து வேற யாருக்கும் தேர்ட் பார்ட்டி கிட்ட வந்து ஷேர் பண்ணாதீங்க. மறுபடியும் வார்னிங் கொடுக்குறேன், யார்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe.